முழுகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் என் அன்பு குழந்தையே நீ இப்பொழுது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மாற வேண்டிய கட்டாயம் வந்து உள்ளது தங்கமே மூட்டை முடிச்சு கட்டிக்கொண்டு தயாராக இரு அப்போதுதான் உனக்கு நல்லது வரப்போகின்ற செய்தி உனக்கு அப்படிப்பட்ட இப்படிப்பட்ட செய்தி வந்து நீ மூட்டை முடிச்சு கட்டி கொண்டு தயாராக போகின்றாய் அனுபவிக்காமல் கர்மவினை தீர்ந்து போகாது ஜீவர்களின் கர்ம பாசம் எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் என்னை சரண் அடைந்தவர்களின் தீவினைகள் சிலந்தி பூச்சி உண்டாக்கும் கயிறு போல பலவீனமாகி விடும் தங்கமே இப்பொழுது நீ எங்கே செல்ல போகின்றாய் என்ற தானே இருக்கின்றாய் நீ உன் துணையுடன் சேர்ந்து வாழப் போகின்றாய் இத்தனை நாட்களாக நான் கூறி கொண்டு இருந்தேன் அல்லவா உன் துணையுடன் நீ போகின்றாய் என்று உன் துணையிடமிருந்து நல்ல செய்தி இப்பொழுது வந்துவிட்டது இங்கிருந்து கிளம்பி மூட்டை முடிச்சியை கட்டிக்கொண்டு உன்னுடைய துணையின் வீட்டிற்கு சென்று உன்னுடைய சிறப்பான வாழ்க்கையை ஆறுமே தங்கமே வீசுகின்ற வாசனையை பொறுத்தே மலர்கள் மதிக்கப்படுகின்றது பேசுகின்ற வார்த்தையை பொறுத்தே மனிதர்கள் மதிக்கப்படுகிறார்கள் அதே போல நீ எவ்வளவு பொறுமையாகவும் நம்பிக்கையாகவும் இருந்தாய் அதனால் தான் உனக்கு ஒரு நல்ல செய்தி கேட்டுவிட்டு உன்னுடைய தலையே சுற்றும் அளவிற்கு இப்பொழுது இந்த செய்தி வந்துவிட்டது என் துணையா மனம் திருந்தி விட்டாரா என்ற உன்னுடைய குழப்பம் எனக்கு நன்றாக தெரிகின்றது தங்கமே ஆனால் நிச்சயம் அதுதான் உண்மை இப்பொழுது உன் துணையின் வீட்டிற்கு செல்ல தயாராக இரு தங்கமே உனக்கான படைக்கப்பட்டவர்தான் எந்தவித மாற்றமும் நீ நினைத்த செயல் விரைவில் என்னுடைய ஆசையுடன் நடக்க போகின்றது மகிழ்ச்சியாக இரு நானே உனது பலம் நானே உனது நம்பிக்கை ஓம் கந்தா சரணம் என்று வேண்டியதை அனைத்துமே நான் உனக்குத் தருகின்றேன் ஓம் முருகா வெற்றிவேல் முருகா